பொய் சொல்ல போறேன், பொய் சொல்ல போறேன், நான் கொஞ்சம் அசிங்கமாடி. பொய் சொல்ல போறேன், பொய் சொல்ல போறேன்.
ஆமக்கறி சாப்பிட்டான், நான் பன்னிக்கறி கூட சாப்பிட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்கிறேன். எங்க அண்ணன் கேட்கிறாரு, ஏப்பா நம்ம நாட்டுல தடை விதிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல என்னங்க.
நான் புழுவுறதுக்கு தான் பிறந்தேனே. நிறைய ஜாம்பவான்லாம் இருக்காங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நான் பெருந்தன்மையா ஒத்துக்க. எல்லாருக்கும் சாப்பிட்டாதான் ஏப்பம் வரும், எனக்கு புழுவுனாலே ஏப்பம் வரும்.
அது இந்த மாதிரி அரைக்கலை காக்கலை இதெல்லாம் கிடையாது. இறங்கினோம்னா முதல்ல ஒரு வடக்கல தீவுல கொண்டு இறக்கி விட்டாங்க என் தம்பிங்க.
நான் பசியோடு இருக்கும்போது மனிதர்களை யாராவது மீட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவேன், அவங்க கிட்ட புழுவி தள்ளுவேன். அதுவே எனக்கு வயிறு ரொம்ப மாதிரி ஆயிட்டு ஒரு ஏப்பம் வரும்.
ஆனா அதை திரும்பி பாருங்க, ஒரு ஆளு சின்னதா ஒரு பரிசல்ல போறாரு, பரிசல் இல்ல ஆமா ஓடு திருப்பி போட்ட ஒரு ஆள் அப்படி உட்காந்து போயிட்டு இருக்காரு.
சமத்தா புழுவேன், சூப்பரா புழுவேன். புழுவத்தை தான் என்னோட வேலையை. எப்பவும் புழுவி கொண்டேதான் இருப்பேன். நன்றி. கூச்சமா இருக்கு ஒரு மாதிரி.
சிவாஜிலிங்கம் எம்பியோடு நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது என்கிட்ட சொல்றாரு, இலங்கையில ஒரு முறை இந்தியாவுக்கு வந்திருந்த போது, சீமான் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, பல சினிமாக்காரர்கள் வருவார்கள். அப்போ ஒரு பொய்ய வடிகட்டின ஜமக்காலத்தில் பொய்ய சொல்றியே, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு தமிழ் தேசிய தலைவன் தன் உயிரை பற்றி பேசுவானா, சீமானுக்கு ஆமகரி வாங்கி கொடுப்பானா?
ஏங்க உருட்டும் போது எல்லாமே சமமா இருக்கணுங்க. ஒண்ணு சின்னதா இன்னொன்னு பெருசாலாம் இருக்கக்கூடாது.
பொண்டாட்டி மதவதனை வச்சுக்கிட்டு டைனிங் டேபிள்ல சாப்பிட்டுட்டு இருந்தான் பிரபாகரன். அன்றைக்கு உயிருக்கு மலை பிரதேசங்களிலும் மலைக்காடுகளிலும் சிங்கள ராணுவத்துடைய பேராதிக்கத்தை எதிர்த்து அவர்கள் கன்னிவெடி தாக்குதல் நடத்தி அபாயகரமான நிலையத்தில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நடிகனுக்கு போய் அவருக்கு நல்ல சாப்பாடை வை, எவ்வளவு பொய் நீ சொல்லியிருப்ப.
டபுள் டக நாராயணா பல்லே ஆலியா நீ.
இந்த மாதிரி பொய் உலகத்துல யாராவது சொல்லியிருக்கலாம்? நீங்க சொல்லுங்க தமிழ். சீமானுக்கு முன்னால நின்னுகிட்டு மதிவதனி அண்ணிட்ட சொன்னாரா அவன் என்ன சாப்பிடறான்னு குறிப்பு எழுதி வச்சுக்கோ. இதா பிரபாகரனுக்கு வேலை.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சொன்னார்கள். மொத்தம் ஒதுக்கப்பட்ட நேரம் பத்து நிமிடம். அதில் சீமானுக்கு செக்யூரிட்டி எல்லாம் போக ரெண்டு நிமிடம் தான். அப்படி கிட்டத்துல வந்து நின்று அப்படி போயிட்டார்.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு.
இதை வைத்து ஒரு அரசியல் செய்ய.
நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி என்னை மாதிரி கேடுகட்ட மானங்கட்டவனும் கிடையாது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இதுல வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து அவர் வந்து கார்ல போறாரு, வீட்டுல வசிக்கிறாரு. இப்ப ஐயா ஸ்டாலின் மற்றவங்க எல்லாம் என்ன காட்டுக்குள்ள வசிக்கிறாங்களா?
அவன் சில்லற பையனே, சில்லறத்தனமா தான் கேட்பான். இப்ப பாருங்க நான் அவனை எப்படி அட்டாக் பண்றேன்னு.
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கார்ல போறாங்க, ஐயா ஸ்டாலின் வந்து ஷேராட்டில் போறாரு, லிப்ட் கட்டு போறாரா? ஏன் அப்படி கட்டமைக்கிறாங்க? நாம் தமிழர் கட்சி தாங்க எளிய மக்களோட அரசியலை கட்டப்படுது.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்க.
அதான் எளிய மக்கள்னு சொல்றீங்க, அதனால நீங்க மகிழுந்துல போறீங்களே அப்படிங்கறத கேள்வி கேட்க.
காமராசர் இதுல போனாரு, காமராசர் கார்ல அங்க போனாரு.
பெருந்தலைவர் காமராசர் மறைந்த போது அவரிடம் இருந்த மொத்த சொத்து என்னவென்று தெரியுமா? சட்டை பையில் ரூபாய் நூறு, வங்கிக் கணக்கில் ரூபாய் நூற்றி இருபத்தி அஞ்சு, கதர் வேட்டி நாலு, கதர் துண்டு நாலு, கதர் சட்டை நாலு, காலணி ஜோடி ரெண்டு, கண் கண்ணாடி ஒன்று, பேனா ஒன்று, சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் ஆறு. காமராசர் மறைந்த போது அவரிடம் இருந்த மொத்த இருப்பே இதுதான். இன்றைய அரசியல்வாதிகள் சிலருக்கு இவர் பெயரை சொல்லவே அருகதை கிடையாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஆம் ஆத்மி எளிய மக்களின் கட்சி அப்படின்னு பொருள்பட கெஜ்ரிவால் கட்சி தொடங்கினார். அந்த கட்சியில பணக்காரர் இருந்தாங்க.
இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
தமிழ் தேசிய அரசியல் என்பதே எளிமையின் வடிவமா இருக்க வேண்டியது. பன்னெண்டு மாதிரி ஐயா உங்களை மாதிரி தான் இருந்தாரா? ஐயா பேமினேஷன் ஐயா உங்களை மாதிரி தான் இருக்கிறாரா? உங்களுக்கு நான் இந்த பேட்டின் வழியா இன்னும் பல உண்மைகளை நான் சொல்ல விரும்புறேன்.
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தாண்டா பாக்குறேன்.
டேய், டேய், டேய்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் என்ன சொல்வார் மேடைக்கு மேடை? நான் ஒரு பிச்சைக்கார பையன், பஞ்சப்பராதி, ஏழை விட்டு பையன் அப்படிம்பாரு.
என்ன வாயா உனக்கு? என்ன வாய்? தோல் வாயிடா, தெரியல? தெரியுது. திமிர பாரு, நான் பாரு. ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது, அதுக்கு லவ்ட்ட பாரு.
பதினாறு தேர்தல்ல ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில பொதுக்கூட்டம், பொதுக்கூட்டம் மேடையில பேசுறார். நாங்க அவருக்கு ஒரு அறை ஏற்பாடு பண்றோம். எல்ஆர்சிங்கிற ஒரு ஒரு ஆபரண மாளிகையோடைய ஒரு வீடு, அந்த வீடை நாங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பேசி முப்பது இருபது பேர் தங்குற மாதிரி ஒரு பெரிய வீடு நாங்க பேசிட்டோம். அந்த வீட்டுல போய் தங்கறதுக்கு இவரை கூட்டிட்டு போறேன். வீட்டை மேல இங்கிலீஷ் சுத்தி பார்த்துட்டு எனக்கு ஹோட்டல்ல ரூம் போடுன்ட்டு அங்க இருந்து ஹோட்டலுக்கு கிளம்பி போறான். ஹோட்டலுக்கு கிளம்பி போறான்.
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். எங்க சொன்ன கேளுங்க.
மறுபடியும் அங்க ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி நாங்க போடுறோம். நாங்களே உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து நாங்க கட்சி வளர்த்துட்டு இருக்கோம். நீங்க நீங்க காசு கொடுத்து தான் கட்சி வளர்த்தோமா நாங்க?
சரி போடா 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 தம்பி போடா.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
இல்ல உங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச காசை கொடுத்து நாங்க கட்சி வளர்த்தோமா? எங்க காசு எங்க உழைப்ப போட்டு நாங்க கட்சி வளர்த்தோம்?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
சரியா வந்து உட்காந்துக்கிட்டு ரூம் நல்லா இல்லையே, நான் சுடுகாட்டுல படுத்திருந்தேன்னு மேடையில பேசுறது. நான் வந்து ஏசி ரூம் போட்டு கொடுக்குறேன், ஒரு வீடு புடிச்சு கொடுக்குறேன் பத்தாயிரம் ரூபாய்க்கு. அந்த வீட்டுல படுக்க மாட்டேன்ட்டு ஒரு ஹோட்டல்ல போய் படுக்கிறாரு. இது ஒரு உதாரணம்.
சின்ன பிள்ளையில எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன். அங்க விளக்கறியும் அதுல தான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
உங்களால நம்ப முடியல தானே நான் ஏதோ புழுவுறேன் அப்படின்னு சொல்லதான் நினைக்கிறீங்க. எஸ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது புழுவு தான்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இப்ப நடந்த உதாரணம் சொல்றேன். அஸ்தமட்டில ஒரு கூட்டத்துல நெய்தல் படை அமைப்புன்னு சொல்லி பேசி ஒரு வழக்குல வழக்கு தொடுக்கிறாங்க. அதுக்கு முன்ஜாமீன் வாங்க வரார். பதினஞ்சு நாள் கையெழுத்து போடணும். அங்க ஒரு அறையில தங்க வரார். வின்சென்ட் கேஸ்ல கேஸ்ல ஒரு பெரிய ஹோட்டல் சேலத்துல. அந்த ஹோட்டல்லாம் நான் தங்குறது இல்ல, வரலாற்று சொல்லி நாங்க அந்த ஹோட்டல்ல தங்குறது இல்ல. ஆனா சீமானுக்கு அந்த பெரிய ஹோட்டல்ல ரூம் போட்டு தரோம். உள்ள ரூமுக்குள்ள போனதும் பார்த்துட்டு ரூமை பார்த்துட்டு ஒண்ணும் சரியில்லையே, ஜிம் இருக்கா அப்படின்னு கேட்டார். ஜிம் இல்லைன்னாங்க. ஜிம் இல்லன்ட்டாங்க. ஜிம் இல்லையா அப்படின்ட்டு உடனே ரேடிசன் ஹோட்டல்ல ரூம் போடுங்க.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ரேடிசன் ஹோட்டல்ல ஒரு ஹோட்டல் இருக்குன்னு எனக்கு தெரியாது. சேலம் மட்டும் சுத்தி இருக்கேன். ரேடிசன் அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியாது. சரி, அதை தேடி கண்டுபிடிச்சு உள்ள போறோம். அது கடல் மாதிரி இருக்கு அந்த ஹோட்டல். கண்ணாடிக்கு தான் கதவே திறக்குது. அதை பார்த்தாலே பயந்துட்டோம். போயிட்டு எவ்வளவுங்க ஒரு நாளைக்கு வாடகைன்னு கேட்டோம். பதினாலாயிரம் ரூபாங்கிறான். பதினாலாயிரம் ரூபாய்.
ஐயோ.
அங்க ரூம் போட சொல்றாரு. எப்படி பதினாலாயிரம் ரூபாய் நீங்க சுகபோகியா வாழ்றதுக்கு, நீங்க அப்படியே மிதக்கிறதுக்கு, பணத்துல மிதக்கிறதுக்கு, இதுதானே தமிழ் தேசிய அரசியல். இதுக்காக வெம்பாடுபட்டு கஷ்டப்பட்டு அரபு தேசங்கள்ல இருந்து ஒரு ஒரு ஒவ்வொரு டாலரா சேமிச்சு அனுப்புறாங்க காசு இங்க வந்து கூத்தடிக்கிறதுக்கு.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எரும மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா ஒரு சாதாரண ஒரு பொதுக்கூட்டம்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் குறையாம செலவாகும்.
தம்பி, இந்த உண்டியல் அண்ணன் பேச போறாங்க, தம்பிமார்கள் உண்டியல் எடுத்துட்டு வராங்க. கொஞ்சம் சத்தம் இல்லாம ரூபா நோட்டா போடுங்க.
ஒரு மாவீரர் நாள், ஒரு மே பதினெட்டு இன இழப்பு நாளுன்னா அது குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் செலவாகும்.
அம்மா தாயே கண்டாரோலி கார்த்தியே பிச்சை போடுங்க. ஏ ஏய் தம்பி பிச்சை போடுறான், பிச்சை போடுங்கடா யாராவது. நான் அந்த தட்டு வச்சிருக்கேன், ஒத்த ரூபாய் கலெக்ஷன் பண்ண முடியலையே, நான் இதுக்கு வேஸ்ட் தண்டம்.
இது எத்தனையுமே நாங்கள் தான் செலவு பண்ணுவோம், செய்வோம். அவர் அறை உட்பட, அவர் இருக்கிற உட்பட, சாப்பாடு உட்பட, வந்து தங்குறது உட்பட நாங்கள் தான் பண்ணுவோம்.
வாய மூடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man.
ஏன் தம்பி இவ்வளோ செலவு பண்ணியிருக்க, என்ன எப்படி செலவு பண்ண வான்னு செய்ய மாட்டாங்க. என்ன எப்படி செலவு பண்ணீங்க தம்பி, இந்த பணம் என்ன சரி பண்ணீங்களா, இந்த க இந்த ஹோட்டலில் நீங்கள் தங்கணும், அந்த ஹோட்டலில் நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்களா, இந்த ஒளி ஒளி அமைப்புக்கு நீங்கள் காசு கொடுத்துட்டீங்களா, இந்த நாற்காலி போட்டு அவங்க காசு கொடுத்துட்டீங்களா, என்ன நடந்திருக்குது, நான் என்ன உதவி செய்யுமான்னு இந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு மாவட்ட செயலர் கேட்டுன்னு அவர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ, போவோம், என்ன பண்ணிடுவானுங்க.
ஆனா இவர் ஒவ்வொரு நிகழ்வு நடக்கும்போது இப்படி கையை கட்டிட்டு ஒரு செய்தி போடுவார், அது மாதிரி கையை உயர்த்தி பேசுவார். காசு கேட்கும் போது கையை கட்டிட்டு இப்படி வந்து நாங்கள் ரொம்ப பிரச்சனையில் இருக்கோம், இந்த மாதிரி பொருளாதார நெருக்கடி இருக்கு, நீங்கள் உதவுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ஹலோ ஹலோ ப்ரோ, போடுங்க ப்ரோ. ப்ரோ அக்கா செலிபிரிட்டி ப்ரோ. சில்லற இல்லையா? டேய் கொய்யால உனக்கா பைக்கு பத்து ரூபா வர துப்பு இல்ல, பைக்கா.
அந்த பொருளாதாரம் மாவீரர் நாளுக்கான வாங்குற பொருளாதாரம் மே பதினெட்டு வாங்குற ஒவ்வொரு நிகழ்வுக்குமே வாங்குற பொருளாதாரம் எந்த மாவட்ட செயலர் கையிலும் போய் நெருங்கி போய் சேர்ந்ததே கிடையாது. அவன் என்ன பண்ற, நம்ம மண்ணில் வந்து கட்சி வழக்கத்தை உரு பண்ணிட்டோம், நம்ம நம்ம கட்சியில் பக்கத்து திமுக அதிமுக நம்ம கேவலமாயிரும், நம்ம வந்து இந்த இடத்துல வாக்கு சதவீதம்னா நம்மளோட சரிவுகள் ஆகி போயிடும்னு தன் சொந்த உழைப்பு, தன் வீடு பத்திரம் அடமானம் வச்சோ, காரை வித்தோ, பைக்கு வித்தோ, இருக்க நிலத்தை அடமானம் வச்சோ, ஏதோ ஒன்று பண்ணி அவங்க அவங்க சொந்த காசை போட்டு தான் இந்த நிகழ்ச்சி நடத்த முடிகிறாங்க. இன்ன வரைக்கும் சீமான்ற ஒரு தனிநபர் இவ்வளவு பேசுறாருல்ல, இவ்வளவு திரள்நிதி எல்லாம் பேசுறாங்க, திரள்நிதி போட்டு எந்த நிகழ்வு நடந்திருக்கு ஒரு நிகழ்வு சொல்லும் பார்க்கலாம்.
அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
இவர் இவர் கட்சி வச்சு நிதி வாங்குறா செய்யறாரு பண்றாரு தவிர இது எந்த உறுப்பினருக்கும் எந்த பொறுப்பாளருக்கும் ஒரு சின்ன நிகழ்வு கூட இவங்க காசு கொடுத்தது கிடையாது. இவங்க என்னையுமே கொடுத்தது கிடையாது.
எப்படியா இருப்பான்? நான் இப்ப என்ன கலர்ல இருக்கணும் அதே கலர்ல தான் சார் அவன் இருப்பான். அவனை விடாதீங்க விடாதீங்க.
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள்.
பாஜகவோட கூட்டணின்னு ஒரு முன்வைக்கப்படுது. காவி உடை அணிந்த அட்டைப்படம்லாம் பத்திரிகைகள் வந்திருக்கு.
குறிப்பா ரஜினியை சந்தித்த பிறகு அதோடைய கருத்து வேற மாதிரி வருது. பிஜேபி கூட்டணி
என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
ஆனா அண்ணன் சீமான் அவர்களுடைய பாதை தனி, எங்களுடைய பாதை தனிங்கன்னா வேறு வேறு பாதையில் இருக்கும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஒரு நல்ல நண்பராக இருக்கின்றார். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை காரசாரமா விமர்சிக்கிறார் பல இடத்துல.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. அரசியல் நடத்துறியா, அராஜகம் நடத்துறியா?
அவர் அவர் வந்து ஒரு புதிய பாதையில பயணிக்கணும்னு நினைக்கிறாரு, பயணிச்சுக்கிட்டு இருக்காருங்கண்ணா. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதையும் அவர் பாதையும் கண்டிப்பாக வேறு வேறு பாதைகள்.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்க நான் வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா?
அதனால் அவருடைய பாதையில அவர் போகட்டும், எங்க பாதையில் நாங்க போறோம். இன்னைக்கு தமிழக மக்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்து முடிவெடுப்பாங்க.
ஹலோ தம்பி, பிச்சை போட்டுட்டு போடா. டேய் டேய்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கிய சரித்திர தேர்தலாக தமிழகத்தில் அமைய போகுது.
என்ன பண்றது, வளர்ப்பு சரியில்லை.
காரணம், அண்ணன் சீமான் இருக்கிறாங்க, அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. இதற்கு முன்பு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஆளுமையாக இருந்தவர்கள், ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
எப்படிடா கண்டுபிடிச்ச? அதான் குரங்கு குச்சை சாப்பிடாம நுனி வேறல கடிச்சுக்கிட்டு இருக்கியே.
எங்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அண்ணன் டிடிவி தினகரன்ல இருந்து எல்லோரும் எங்களோடு இருக்கிறாங்க. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புதிய களமாக இருக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
சங்கின்னா நண்பன் இருக்குது. இப்போ நான் நானும் ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சது நாங்கள் ரெண்டு பேரும் சங்கினா, அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கீல்ல, நீங்கள் நீங்கள் எப்படி பெரிய சங்கியா சொங்கியா நீங்கள்?
ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி சவரி இடிஞ்சு கீழே விழுந்த.
இவன் அரசியல் சூப்பர் ஸ்டாரா? டேய், ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வின் பண்ண முடியாம நீ வந்து உக்காந்துகிட்டு இருக்கிற ஒரு பிழைப்புவாதம் தான். வர கட்சிங்கிற பேர்ல பிழைப்பு நடத்திக்கிட்டு.
இல்ல லுங்கியா அங்கியா? இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்றது இல்லை. என்கிட்ட கேட்டா நான் அப்படி ஒரு கேள்வி கேட்பேன்ல. நான் அவரை சந்திச்சது நாங்கள் ரெண்டு பேரும் சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே, நீங்க இப்ப சங்கியா இல்லை ஜிங்கியா? அதுக்கு பேர் என்ன?
அவனை நடுத்தரவுக்கு கொண்டு வரேன்னு சபதம் போட்டியா, என்னாச்சு? எதுக்கு அப்படி திடீர்னு மாறிட்ட? உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா?
இதுதான் சூப்பர் ஸ்டாரா? திரள் நிதி வசூல் பண்ணி லக்ஸுரியா வாழ்றது, கட்சியில சேர்ற தம்பிகளை வந்து ஏமாற்றுவது, அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை பிசுறு மசுருன்னு பேசுவதுதான் சூப்பர் ஸ்டாரா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னா நீங்க நாங்க உங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் உங்க முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே. ஏன்னா தனியா அதுக்கு பேசணும். சொல்லுங்க வேற.
நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
நாரப்பயலே, நீ எப்படியெல்லாம் என்னை பத்தி பேசி, அதுவும் என் புள்ள குட்டிங்களெல்லாம் பேசி, என்னுடைய பிறப்பையெல்லாம் இழிவுபடுத்தி, என் ஒட்டுமொத்த குடும்பத்தின் பிறப்பையே இழிவுபடுத்தி பேசின நீ இப்ப திரும்பி என்கிட்டயே வந்து கேட்கிறியேடா. என் பிறப்பையும் என் பிள்ளைகளுடைய பிறப்பையும் கொச்சைப்படுத்திட்டு என்கிட்டயே வந்து உதவி கேட்டனா செய்யற அளவுக்கு நான் வெக்கமான சூடு சரணம் இல்லாதவனான்னு கேட்டுட்டு ரஜினி இவனை செருப்பால அடிச்சிருப்பா தெரியுமா? அதுதான் ரெண்டு மணி நேரம் நடந்திருக்கும். அதை தான் இந்த பக்கம் வந்து நான் உங்ககிட்ட எல்லாம் வெளில சொல்ல முடியாது. சொல்லு.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
தமிழருக்கு விரோதமா, தமிழ்நாட்டுக்கு விரோதமா பிஜேபி என்னென்ன செஞ்சிட்டு இருக்கு? பிஜேபி எந்த காலகட்டத்திலையும் எந்த நேரத்திலையும் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும் ஊன்ற முடியாதுன்னு தான் என்னுடைய கருத்து.
ரஜினிகாந்த் தலையில கூடி மோடி வளரும், தமிழ்நாட்டுல தாமரை மலராது.
பெரியார் சிலையை உடைப்பேன் எனவும்
சிறு பழிதாங்க கூட அது முடியாது.
திமுக எம்பி கனிமொழியை அவதூறாக விமர்சித்த வழக்கில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கு என்பது எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அதில் அவர் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இரண்டு வழக்குகளில் அவர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
What is sudden surprise?
இதன் மேலதிக விவரங்கள் என்ன? அவர் பெரியார் சிலையை உடைப்பேன் என்றும் திமுக எம்பியை பற்றியும் அவதூறாக பேசியிருந்தார்.
You are under arrest.
Sterlite வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்தில் போராடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதுனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடின் மீது காப்பரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது.
காட்டி கொடுக்குறோம். அப்படி காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு அமௌண்ட்டை கரெக்ட் பண்ணுவோம்.
பாஸ், அப்ப நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோம் பாஸ்.
இரண்டரையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து.
எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சங்கமா?
இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா பத்து தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு.
இருப்பா, திருப்புன்னு வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க.
அவங்களே கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க?
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ரச சாதம் சொல்லுங்க, சாம்பார் சாதம் சொல்லுங்க, தயிர் சாதம் சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது.
செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம். பார், உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த பத்து பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவ இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சேரங்க மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
என்னடா தெரியுமா? தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்?
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு
சாப்பாடு முக்கியமா?
அப்போ
நேற்று தினம் முதலமைச்சர் அவருடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார். சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அதிமுக ஆட்சின்னு சொல்லியிருக்கார்.
யோசிச்சு பேசுறவன் தலைவன் இல்லடா, அடுத்தவன் யோசிக்கிறத பேசுறவன் தான் தலைவன். யோசிங்க.
சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அதிமுக ஆட்சின்னு திரு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். யார
எது?
அவர் நேற்று சொன்ன அந்த நேரத்திலேயே இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே விழுப்புரம் நகரத்தில் இருக்கின்ற மக்கள் நேற்றைய தினம் இரவு முழுவதும் தூங்காமல் தொலைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஆடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
நம்மளோட கேள்வியா இருக்காங்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.